புரியலன்னு சொன்னாக்க இன்னைக்கு நான் பட்டா வாங்கி தரேன், சிட்டா வாங்கி தரேன், உன்னுடைய பிரச்சனையை நான் தீர்வு ஏற்படுத்தி தரேன். எனக்கு 40 லட்சம் boyar சமுதாய மக்கள் இந்த இருக்கிறோம். விகிதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 எம்எல்ஏ தொகுதி, 20 எம்எல்ஏக்களை உருவாக்கியிருக்க வேண்டும் இந்த திராவிட கட்சிகள். நாங்கள் போராளிகள் போராடிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். சாதாரணமான வந்து ஊசிமணி பாசுமணி விற்கிறவங்க கூட இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆனால் தான் அவங்களுடைய சமுதாயத்துடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பதில் ஒரு மாற்றம் கூட கிடையாது, துளி மாற்றம் கூட கிடையாது. அதிரடிப்படையினுடைய வளையத்துக்கெல்லாம் நான் அதற்கு அடுத்தபடியாக ஒரு காலகட்டத்தில் நான் வந்தேன். பெண்ணாகரத்தை விட்டு நான் erode இல் வந்து செட்டில் ஆகிட்டு சரி அந்த சாமியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். வணக்கம், என்னுடைய பெயர் இரா முருகேசன். நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தாலுக்கா எர்ரகொல்லனூர் என்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். நான் ஒரு boyar சமுதாயத்தை சார்ந்தவன்.
தோல்ல அரசியல் கட்சி துண்டுலாம் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, எனக்கு அரசியல் அனுபவம் நிறையவே உண்டு. நான் படிக்கிற காலகட்டத்திலேயே, 8வது படிக்கிற காலகட்டத்திலேயே எனக்கு அரசியல் அனுபவம் உண்டு. 8வது படிக்கிற காலகட்டத்திலேயே.
அரசியலுக்குள்ள வரணும்னு உங்களை எது இழுத்தது?
எது இழுத்தது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அங்கே பெண்ணாகரத்தில் ஒரு வலுவான ஒரு போராட்டங்களெல்லாம் எடுத்து களப்பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மட்டுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சி அந்த vanniyar சமுதாய மேம்பாட்டிற்காக அவங்களும் ஒரு களப்பணி செஞ்சு டாக்டர் ராம்தாஸ் எல்லாம் அடிக்கடி அங்கே மீட்டிங் போட்டு பொதுக்கூட்டம் போட்டு பேசுவார். அந்த கூட்டத்தையெல்லாம் நான் போய் கேட்பதுண்டு. அது மட்டும் அந்த நிலையில் பார்க்கும்போது நம்ம boyar சமுதாயம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய boyar சமுதாய மக்களாச்சே, அப்போ இவங்களும் வாழ்வாதாரம் மேம்படணும் இல்லை, இவங்களையும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஒரு தலைவன் வேண்டும் இல்லை அப்படிங்கிற ஆதங்கமெல்லாம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட 10வது படிக்கிற காலகட்டத்திலேயே 12வது படிக்கிற காலகட்டத்திலேயே எனக்கெல்லாம் என் உள் மனசில் தோணுச்சு.
பெண்ணாகரம் பகுதிகளில் வீரப்பன் நடமாட்டம் அந்த காலத்தில் இருந்ததுன்னாங்களே.
ஆமாம், உண்டு. அது வீரப்பனுடைய அந்த நெருப்பூர், மேட்டூர் அந்த வழியாலெல்லாம் வர்றது போகிறது எல்லாமே உண்டு. அவர் சில குக் கிராமங்களுக்கெல்லாம் வந்ததுண்டு. அந்த காலகட்டத்தில் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு உட்பட்ட ஒரு கிரனைட் குவாரியில் நான் சூப்பர்வைசராக வேலை செய்யும்போது அவரோடு நான் வந்து ஒரு அரை மணி நேரம் உரையாடி அவரோடு உணவருந்திய ஒரு நிலைப்பாடெல்லாம் கூட எனக்கு ஏற்பட்டுச்சு.
என்னங்க சொல்றீங்க?
உண்மைதான்.
வீரப்பன் கூட பேசியிருக்கிறதா இருந்தா நீங்க வந்து அப்போ அதிரடிப்படையோட வளையத்துக்குள்ள வந்திருக்கணுமே.
அதிரடிப்படையினுடைய வளையத்துக்கெல்லாம் நான் அதற்கு அடுத்தபடியாக ஒரு காலகட்டத்தில் நான் வந்தேன். பெண்ணாகரத்தை விட்டு நான் erode இல் வந்து செட்டில் ஆகிட்டு தாளவாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கிரனைட்டு, பிளாக் கிரனைட்டு குவாரி எடுத்து வேலை செஞ்சு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து இந்த அதிரடிப்படை மூலியமாக எனக்கெல்லாம் நிறைய அச்சுறுத்தல் ஏற்பட்டு என்னுடைய குவாரியெல்லாம் லாக் பண்ணி மேற்கொண்டு செய்ய முடியாமல் 144 தடை உத்தரவெல்லாம் பிறப்பித்தது. அதில் நானும் ஒருத்தன்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து தொடர்ந்து அரசியலுடைய களத்தில் தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன். சமுதாய மேம்பாட்டிற்காக எல்லா திறமையான எல்லா சமுதாய மக்களுக்கு உண்டான வேலைகளை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். நான் எல்லா சமுதாயங்களும் மேம்பட வேண்டும். விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் அனைத்து சமுதாயத்திற்கும் அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும். எங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த இடத்துல நாங்கள் வந்து போய் நிற்பேன் நான்.
சமூகம் பெரிய இடம் போல இருக்க.
ஆமாம், boyar சமுதாயம் என்றது ஒரு பெரிய ஒரு இதுதான், வகுப்பு தான். அந்த வகுப்புல இருந்து இதுவரையில ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் தமிழகத்தில் இல்லை அப்படிங்கிற வந்து ரொம்ப மிகப்பெரிய வருத்தத்தில் நான் இருக்கிறேன். அதை வந்து முறியடிக்கணும்.
இது என்ன ஒரு பெரிய முரணா இருக்கே. boyar சமுதாயங்கிறீங்க, பலதரப்பட்ட மக்களுக்காகவும் போராடுவேங்கிறீங்க, என்ன கதை விடுறீங்களா?
கதையெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, இது வந்து கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அரசியல் பிரதிநிதித்துவம் எல்லா ஜாதியினருக்கும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். இன்னைக்கு சாதாரணமான வந்து ஊசிமணி பாசுமணி விற்கிறவங்க கூட இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆனால் தான் அவங்களுடைய சமுதாயத்துடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பதில் ஒரு மாற்றம் கூட கிடையாது, துளி மாற்றம் கூட கிடையாது.
சரி, இப்போ அரசியல் அரசியல் சுத்திட்டு திரியிறீங்களே, இப்போ இந்த வழி பயணங்கள், வழி செலவுகள் இதெல்லாம் ஆகுமே, அதுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து பயணித்து தான் ஆகணும். தியாகங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். நிறைய தியாகங்களை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். சந்தித்து பயணங்கள் இதுவரை 20-25 வருஷமாக பயணிச்சுட்டு தான் இருக்கிறோம். வழி செலவுகள் இல்லை அப்படின்றதுக்காக வந்து நம்ம வந்து ஒரு பயணத்தை வந்து நிறுத்தி வைக்க முடியாது. ஏற்கனவே நிறைய தோழர்கள்லாம் வந்து அந்த மாதிரி பயணிச்சிருக்காங்க. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நல்லக்கண்ணு கூட நம்ம சொல்லலாம். நல்லக்கண்ணு தோழர் அவரெல்லாம் வந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம சமுதாயத்திற்காக நிறைய பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் அவருடைய கருத்துக்களை நான் உள்வாங்கியிருக்கிறேன்.
சாப்பாட்டுக்கே கொஞ்சம் தடுமாற்றம் பண்ற மாதிரி தான் நீங்க சொல்ற பதில்லாம் இருக்கு. இவ்வளவு தடுமாற்றத்திலையும் உங்களுக்கு இந்த சாதியின் மீதான பற்றும் விளிம்பு நிலை மீதான பற்றும் தேவைதானா?
கண்டிப்பாக தேவைதான், கண்டிப்பாக தேவை. அதனால் சாப்பாட்டுக்குன்றது என்ன, சாப்பாட்டுக்காக நம்ம வந்து அதே ஒரு முக்கியத்துவம் கருதிட்டு நாங்கள் வந்து இருக்க முடியாது. ஒரு போராளி, நாங்கள் போராளிகள் போராடிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். சமுதாயத்தில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். எங்கள் சமுதாயத்தில் இருக்கிறவங்க boyar சமுதாயத்தில் boyar சமுதாயத்துக்காக எத்தனை பேர் இங்கே போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த கருத்தை வந்து பரிசீலனை பண்ணி வெளிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒருத்தருமே இல்லை. அவங்களாம் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நான் பயணிச்சுட்டே தான் இருக்கிறோம். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை சந்திக்க தயாராக நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
நாங்கள் எதுக்குங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்? நீங்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்க முடியாமல், சம்பாதிக்க முடியாமல் நீங்கள் பாட்டுக்கு அரசியலுக்கு வருவீங்க, பொதுநல போராட்டம்னு போவீங்க. நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தால் அப்புறம் எங்களுக்கான பொருளாதாரத்தை யாருங்க நிவர்த்தி பண்ணுவா?
தம்பி, அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஒரு கருப்பர் இனத்திற்காக ஒரு கருப்பர் போராடி தான் ஆகணும். ஒரு boyar சமுதாயத்திற்காக எந்த போயரும் செய்யலைன்னு சொன்னாக்கா ஏதாவது ஒரு போயம் போராடி தான் ஆகணும். அந்த போயருக்கு உறுதுணையாக தூணாக இருந்து எல்லாருமே வழிவகை பண்ணி கொடுக்கறதுல வந்து மிகப்பெரிய பங்காற்ற வேண்டும். எல்லா சமுதாயத்திலும் அதில் இருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் நாங்களும் பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
இது வரைக்கும் எத்தனை வகையான போராட்டத்தில் முன்னெடுத்திருக்கீங்க? என்ன வகையான என்ன வகையான ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை வாங்கி கொடுத்துருப்பீங்க நீங்கள்?
தம்பி, ஆக்கப்பூர்வமான தீர்வுகள் வாங்கி கொடுக்கிறது மட்டுமே முக்கியமல்ல, பல்வேறு நிறைய போராட்டங்களை நான் நடத்தியிருக்கின்றேன். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெண்ணாகரத்தில் கூட நான் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை வந்து சாலை மறியலை நான் நடத்தியிருக்கிறேன். அந்த சாலை மறியல் என்பது எப்படி தெரியுமா? யாருமே சிந்திக்க கூடாத ஒரு போராளியினுடைய தனம் வந்து எனக்கு அந்த நேரத்தில் தெரியப்பட்டது. எப்படி என்று சொன்னால், புளிய மரத்தில் வந்து 3-4 புடவைகளை கட்டி தொங்க விட்டு அதில் குழந்தைகளை நான் வந்து தூரியாட விட்டவன் ரோட்டில். போலீஸ் வந்து நீங்கள் கழட்டி நீங்கள் வந்து இது பண்ணீங்க, எங்களை போராட்டத்தை கைவிட சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தைகளை கை தொட்டு பாருங்கள், நீங்கள் வேணா என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான போராட்டங்களை நம்ம வழி நடத்தினவன். அது மட்டும் இல்லாமல் எல்லா சமுதாயத்தையும் சீர்திருத்த வேண்டிய ஒரு கடமையும் இருக்குது. ஒரு boyar சமுதாயம் மட்டுமே இல்லை, அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய பிற அருந்ததியர் சமுதாயமாகட்டும், மற்ற எல்லா சமுதாயங்களுமே வந்து நம்ம வந்து மேம்படுத்தி தான் ஆக வேண்டும். அவருக்கு உண்டான ஒரு குரலும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தா தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தையும் நம்ம வந்து இது பண்ண வேண்டும். ஒரு பாய் எப்படி ஒரு கிணறு வெட்டிட்டானா அந்த கிணறு வந்து பாயனுக்காக வெட்டியிருக்கிறான், அனைத்து தரப்பட்ட மக்களுக்காக தான் அவன் வெட்டியிருக்கிறான். ஒரு அணையை கட்டி நீர்த்தேக்கம் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் ஒரு பாயனுடைய உழைப்பு, பாயனுடைய வேர்வை தான். அது பாயனுக்கு மட்டுமா பயன்படுது, அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பயன்படுது. அந்த நீர்ப்பாசன வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த அந்த போயர்களுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் பாராட்டுகள் சொல்லி தான் ஆகணும். அதனால் அந்த வேர்வை எவ்வளவோ கஷ்டங்களெல்லாம் நம்ம பட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம சுயநலம் கொஞ்சம் இருந்தாலும் கூட அது பொதுநலம் தான் அதிகம்.
என்னங்க யாரை கேட்டாலும் கிணத்த நான் தான் கட்டினேன், அணையை நான் தான் கட்டினேன், அதை கட்டினேன் இதை கட்டினேங்கிறீங்க. என்ன பெருமை பேசிட்டு தெரியுறீங்களா? நான் சும்மாவா கட்டினீங்க? காசு வாங்கிட்டு தானே கட்டியிருப்பீங்க.
தம்பி, காசு வாங்குறது மட்டும் பெருசு இல்லை. இப்போ அதே காசு நாங்கள் வந்து திருப்பி கொடுக்குறோம். எந்த மாற்று ஜாதியினத்தை வந்து அந்த கட்டணம் கட்ட சொல்லுங்க, அந்த கல்லை தூக்கி கட்டணம் கட்ட சொல்லுங்க, இல்லை கிணறு வெட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி கோயிலை கட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ஜாதி பெருமை பேசுறீங்களா?
ஜாதி பற்றி தான் பேசி தான் ஆகணும். ஜாதி பற்றி ஏன் பேசக்கூடாது? ஜாதி பற்றி ஏன் பேசக்கூடாது? நீ கல்லு உடைத்தவன் போயன், கட்டிடம் கட்டினவன் போயன், இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. பல்வேறுபட்ட சமுதாயத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் boyar சமுதாய மக்கள். அவருடைய உழைப்பு, அவருடைய வேர்வை இன்னுமே வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறது. பவானி சேகர் அணையாகட்டும், மேட்டூர் டேம் ஆகட்டும், இன்னைக்கு காளிங்கராயன் வாய்க்கால் ஆகட்டும், சொல்ல போனோம்னா தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் உள்பட இந்த போயர்கள் சமுதாயத்தினுடைய ஐடியாவில் தான் கட்டினது. அப்போ இன்ஜினியர்களாக இருந்தாங்க. எந்த இன்ஜினியர் அந்த காலத்தில் படிச்சிருந்தாங்க?
அந்த மாதிரி இன்னும் எனக்கு ஒன்றும் வரலாறு ஒன்றும் சொல்லி தரலையே.
இல்லை, அவெல்லாம் வரலாறு இருக்கிறது,
எந்த வரலாறு? ஏதாவது கல்வெட்டு கட்டுங்க பார்ப்பான்.
கல்வெட்டுகளும் இருக்கிறது, கல்வெட்டு இருக்கிறது, கட்டியிருக்கிறாங்க, உண்மையிலே இருக்குது.
எதுல கல்வெட்டுல இந்த ஜாதி பேரை போட்டு கல்வெட்டுல கட்டி வச்சிருக்கிறாங்க.
அந்த கல்லை வந்து மேலே கொண்டு போக சொல்லுங்க பார்க்கலாம், மாற்று ஜாதி அந்த ஐடியாவை கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மைண்டு வந்து எந்த ஜாதினருக்கும் இல்லை என்பதை என்னால் அடித்து சொல்ல முடியும். இந்த பாயனுக்கு ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது நடக்கக்கூடிய தேர் திருவாரூர் தேராகட்டும், எந்த தேராகட்டும், அந்த தேர் திருப்புவதற்குண்டான அந்த டைரக்ஷன் அதெல்லாம் கொடுத்து அந்த இதை போடுறாங்கல்ல, அதுவும் எங்கள் சமுதாயத்தை மக்களை சார்ந்தவங்க தான், boyar சமுதாய மக்கள் தான்.
சரி, நீங்களே பெருமையை வச்சுக்கங்க, இப்ப என்ன போச்சு?
பெருமையை வச்சுக்கிறது மட்டும் இல்லை, பெருமையை வச்சுக்கிறதுல நாங்கள் அடையாளமாக வரலாறு படைக்கணும்.
என்னங்க வரலாறு வரலாறு என்னங்க உங்களுக்கு இப்படி வரலாறு தேவைப்படுது?
வரலாறு தேவைப்படுதுன்னாக்கா வரலாறு இல்லாத வந்து சமுதாயம் இதுவரையிலும் இன்னும் மேம்படலையே, விளிம்பு நிலையிலே எங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க, ஒரு அடிமைத்தனத்தில் வச்சிருக்கிறாங்க. 40 லட்சம் boyar சமுதாய மக்கள் இந்த இருக்கிறோம். விகிதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 எம்எல்ஏ தொகுதி, 20 எம்எல்ஏக்கள் உருவாக்கியிருக்க வேண்டும். இந்த திராவிட கட்சிகள் 20 எம்எல்ஏக்கள் உருவாக்கியிருக்க வேண்டும்.
ஏன் அது உங்களோட இயலாமைங்க.
எப்படி இயலாமை அப்படின்னு சொல்றீங்க?
40 லட்சம் பேர் இருக்கீங்கன்னா நீங்க 20 எம்எல்ஏவா வந்திருக்கணும்னா அது உங்களுடைய இயலாமை. நீங்க போய் கேட்கல, அதுக்கு உண்டான போராட்டத்தை முன்னெடுக்கல.
அதுக்குண்டான போராட்டத்தை நாங்கள் ஏன் இப்படி முன்னெடுக்கலன்னு சொல்றீங்க? திருச்செங்கோடு தொகுதியில் நாங்கள் 3300 ஓட்டு வாங்குறோம். அங்கே நிற்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் 1100 ஓட்டுல தோக்குறாரு. அவருக்கு தெரிய வேண்டாமா? அந்த போய் 3300 ஓட்டு வாங்கலாம்னா நாம தோத்து போயிட்டோம் அப்படின்னு அவருக்கு தெரியுமில்ல. அந்த இடத்துல அவங்க தோத்து போயிட்டாங்க கணிசமான ஓட்டில். இந்த மாதிரி நாங்கள் வந்து எலெக்ஷனில் நின்று ஒரு 3-4 எம்எல்ஏக்கள் தோக்க வச்சிருக்கிறோம்.
ஐயா, இங்க நீங்க வந்து வரலாறுல 1000 வேணா சொல்லலாம், இங்க வெற்றி தான் பேசும், சரியா? இங்க இது வரைக்கும் ஒரு வெற்றியுமே பெறல அப்படிங்கிறதான் உண்மை.
ஒரு வெற்றி பெறலன்றதெல்லாம் உண்மை. அதெல்லாம் நீங்க எப்படி சொல்லுறீங்க? நாங்கள் வந்து போராடி தான் இருக்கிறோம், எலெக்ஷனில் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த சமுதாய மக்கள் மேம்படணும் அப்படின்ட்டு எலெக்ஷனில் நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட 66 எம்எல்ஏ தொகுதியில் நாங்கள் நின்று இருக்கிறோம், கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கிறோம். ஜெயிச்சவன் தோத்தவனுடைய வேட்பாளர்களை நிர்ணயிக்கக்கூடிய நிலவு அளவுக்கு இன்னைக்கு வந்து boyar சமுதாய மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட ஊருக்கு ஒரு தலைவர், மாவட்டத்துக்கு ஒரு கட்சி, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாவட்டத்திற்கு ஒரு கட்சி இருக்கிறது இருந்துட்டு போகட்டுங்க, அது அவங்களுடைய ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி வச்சிருக்கலாம், குடிச்சிருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு சமுதாயம் மேம்படுவதற்காக வந்த தலைவர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் இருந்து கலெக்ட் பண்ணி இந்த சமுதாய மக்களை சுரண்டுறதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
யாரை நீங்க இப்படி சொல்றீங்க?
யாராக இருந்தாலுமே சரி, அது எந்த சாமியாக இருந்தாலுமே சரி, அந்த சாமியே வந்து எங்கள் மக்களோட வந்து பணத்தை வந்து வரி பணத்தை வந்து கொண்டு போய் அந்த சாமியை கும்பிட்டு இருந்தாலும் கூட சரி, அந்த சாமியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இல்ல புரியல.
புரியலன்னு சொன்னாக்க இன்னைக்கு நான் பட்டா வாங்கி தரேன், சிட்டா வாங்கி தரேன், உன்னுடைய பிரச்சனையை நான் தீர்வு ஏற்படுத்தி தரேன், எனக்கு முன்னாடியே பணம் கொடு, வீட்டுக்கு இவ்வளோ கொடு, ஆளுக்கு இவ்வளோ தலைமையில கொடு அப்படின்னு சொல்லி வசூல் வேட்டை ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன்.
அதே மாதிரி பெரும்பாலான தலைவர்கள் வந்து நம்ம மாநாடு போடுறேன் மாநாடு போடுறேன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட வசூல் பண்ணுறதும், அந்த மாநாட்டின் மூலியமாக தன்னை வந்து பெரிய அளவுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டு இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொண்டு போய் ஏதோ ஒரு திராவிட கட்சிகளோடோ இல்லை மற்ற கட்சிகளோடோ வந்து கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய நிலைப்பாடுகள்லாம் இருக்கிறது. அதையும் நான் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிருக்கிறேன். அதுக்குண்டான புரிதல்கள் வந்து நான் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம். அதை வந்து புரிதலுக்குண்டான வேலைகளையும் நாம் வந்து சமுதாய மக்களோட இந்த யூடியூப் சேனல் மூலமாகவோ மற்ற சேனல் மூலியமாக நாங்கள்லாம் வந்து கருத்தியல் சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரி, உங்களோட செயல் திட்டம் தான் என்ன?
என்னுடைய செயல் திட்டம் என்பது எப்படி என்று சொன்னால், பாமர மக்களாகிய நரிக்குறவர்களும் அருந்ததியர் சமுதாய மக்களும் boyar சமுதாய மக்களும் இன்னும் பல்வேறு தரப்பட்ட ஜாதியினர் அமைப்புகளுக்கும் அரசியல் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். இந்த அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைத்தால் ஒழிய இந்த சமுதாயம் வந்து மேம்படாது. இந்த ஒட்டுமொத்த இந்த சமுதாய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நான் பல்வேறு போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது பேப்பரின் வாயிலாகவோ டிவி சேனல் வாயிலாகவோ நிறைய செய்திகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை குறித்து இந்த முருகேசன் யார் என்ன ஏது என்று எல்லாருமே வந்து தெரிந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கலைஞர் சொன்னதை போல நானே உனக்கு ஒரு சீட்டு கொடுத்துட்டு எங்காளுங்க கூட உங்களை தோக்கடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு கருத்தையெல்லாம் கூட்டணி கட்சிகள் இடத்துல கூட பேசியிருக்கிறாரு. அதை வச்சு நான் வந்து பாரத பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட நான் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதினேன். 25 லட்சம் சமுதாய மக்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுமாறு பாரதிய ஜனதா கட்சி கூட நான் லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஏங்க இப்போதான் 40 லட்சம் நீங்கள் இப்போ 25 லட்சம்னு பேசுறீங்க.
20 லட்சம் 25 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புகளுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம், ராஜ்யசபா என்ற அரசியல் பிரதிநிதித்துவம் கொடு, நீயா கொடு. இருக்கக்கூடிய ஜட்ஜுகள் வந்து ரிட்டையர் ஆன ஜட்ஜுகளுக்கோ மற்ற மூத்த இவர்களுக்கெல்லாம் நீ கொடுத்துக்கிற ராஜ்யசபா எம்பி, இந்த மாதிரியான தலைவர்களை தேர்ந்து இந்த மாதிரி ஜாதி வாரியா நீ அடையாளம் கண்டு அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தவா அந்த ஜாதி முன்னேறும். என்னுடைய கணிப்பு.
சரி, நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், 75 ஆண்டு காலத்திற்கு மேலாகியும் உழைப்பவர்கள் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய அவல நிலையை போக்க வேண்டும். அதற்கு முக்கியத்துவமாக நான் சார்ந்த boyar சமுதாய மக்களை அரசியலில் பிரதிநிதித்துவம் பெற்றுத்தர வேண்டும். அதற்குண்டான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அதற்குண்டான பயணங்களை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதற்குண்டான ஆளுமைகளை எல்லாருமே சேரணும் அப்படின்ற வகையில் தேசிய boyar கூட்டமைப்புன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலமாக இப்பொழுது தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற 3 கட்சிகளையும் பல்வேறு சங்கங்களையும் இணைத்து என்னுடைய தலைமையின் கீழே ஒரு அரசியல் தேர்விலே boyar சமுதாயம் வெற்றி காண்பது நிச்சயம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதை உண்மையிலேயே விரைவில் வெற்றி பெற்று காட்டுவேன். என்னால் தான் முடியும் அது.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி.